ஞானிக்கு எதுக்கு சார் நல்ல நேரமும் கெட்ட நேரமும்? கடவுளை கும்பிட்டா அவன் ஞானி ஆயிடுறான், அவனுக்கு எது சார் விதி அப்படின்லாம் நீங்க நிறைய முறை என்ன கேட்டிருக்கீங்க. இப்ப நவகிரகங்களுக்கு யார் வேலை செய்யும்? வீடு கட்டணுன்றவங்களுக்கு வேலை செய்யும், அந்த பாவ புண்ணியத்தை பார்த்து தான் கொடுத்தாகணும். திருமணம் பண்ணணுன்றவங்களுக்கு வேலை செய்யும், அந்த பாவ புண்ணியத்தை பார்த்து தான் கொடுத்தாகணும். மனிதனுக்கு மட்டும் நவகிரகம் உட்பட்டதுனாலதான் மனிதனுக்கு மட்டும்தான் ஜோதிடமே தவிர வேற எதுக்குமே கிடையாது. இன்னைக்கு நம்ம எது இல்லைன்னு நம்ம அனுபவிக்கின்றோமோ அது எல்லாம் போன ஜென்மத்தில் யாரால் அனுபவிக்கிறோமோ அவங்களெல்லாம் போன ஜென்மத்துல நம்ம கொடுமைப்படுத்தணும்னு அர்த்தம். அதை நம்ம முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஜென்மத்துல கேது எந்த பாவத்தோடு தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறதோ அதை பத்தி நம்ம கனவே காண வேண்டாம், அது இந்த ஜென்மத்துல கிடைக்காது.
ஒரே ஒரு சந்தேகம், சில ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்கன்னா மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ்ன்றாங்களே, அப்ப எது இல்லையோ இல்லாத இடத்துல நீ போய் கேட்டாதான் உனக்கு அதற்கான விடை தெரியும்னு சில ஜோதிடர்கள் சொல்லி நானே கேட்டிருக்கேன். அது உண்மையா உங்க கருத்து?
அதாவதுமா, இந்த இடத்துல கடவுள் எல்லாத்தையும் சரி செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதுக்கு முதல்ல உங்களை நீங்க சரி பண்ணிக்கணும்னு நான் சொல்ல வரேன். இப்ப திருமணம் என்பது அதாவது ஒரு விஷயம் ஒருத்தருக்கு எதனால பாதிப்படையுது, எது இருந்தா அவருக்கு பாதிப்பாகுன்றத காட்டுற கால கண்ணாடி தான் ஜோதிடர். அதை படிச்சு சொல்றதுதான் நாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம போன ஜென்மத்துல என்ன செஞ்சோமோ அதன் விளைவு தான் இந்த ஜென்மம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு ஒரு பெயர் karma அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? karma அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை நடக்கும் அப்படிங்கும்போது இந்த ஜாதகம், ஜோசியம் இதெல்லாம் தேவைதானா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், பொதுவா சொல்லுவாங்க as you sow so you reap. நீ வினை விதைத்தால் வினை அறுப்பாய், திணை விதைத்தால் திணை அறுப்பாய். நீ போன ஜென்மத்துல என்ன பண்ணினியோ அதன் வெளிப்பாடு தான், அதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு ரியாக்ஷன் தான் இந்த ஜென்மத்தில் நீ அனுபவிக்கக்கூடிய இன்பம் துன்பம் எல்லாமே அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? நாங்க என்ன செஞ்சோமோ அதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது வாழ்க்கையா இருக்கும் பட்சத்தில் இந்த ஜோதிடம், ஜாதகம், ஜோதிடர்கள், பரிகாரம் இதெல்லாம் எதுக்கு சார்?
பொதுவா நீங்க கேட்கும் பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. நீங்க அடிக்கடி என்ன ஒரு கேள்வியை பல வருஷமா கேட்டுட்டு இருக்கீங்க. என்ன அப்படின்னா, ஞானிக்கு எதுக்கு சார் நல்ல நேரமும் கெட்ட நேரமும்? கடவுளை கும்பிட்டா அவன் ஞானி ஆயிடுறான், அவனுக்கு எது சார் விதி அப்படின்லாம் நீங்க நிறைய முறை என்ன கேட்டிருக்கீங்க. பொதுவாமா இந்த ஞானிக்கே நான் ஒரு விளக்கத்தை நான் சொல்றேன். தன்னுடைய வாழ்வை, இந்த மனித பிறப்பு இருக்கு இல்லையா, இதுல வந்து கர்ம பிறப்பு தர்ம பிறப்புன்னு ரெண்டு இருக்கு. கர்ம பிறப்பு அப்படின்னா ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்து நல்ல கல்வியை கற்று நல்ல திருமணத்தை பெற்று குழந்தை பேரை உருவாக்கி அதற்கான சொத்து சேர்க்கை செய்து அதற்கு பிறகு 60, 80, 100 இது எல்லாம் கடந்து வருவதற்கு பெயர் கர்ம பிறப்புன்னு பெயர். இது ஆசை ஆசை சம்பந்தப்பட்ட தொடர்ச்சிகள் இருக்கிறதுனால இதெல்லாம் நம்ம karma ன்னு சொல்றோம். ஏன்னா ஆசைன்னு வந்துட்டாலே அந்த இடத்துல அவன் செய்வதில் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். அது மனிதனுடைய பிறப்பை சுழற்சிக்கிட்டே இருக்கும். அவனுடைய ஆசையை பொறுத்தளவுல அவனுடைய பிறப்பை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஆனா தர்ம பிறப்பு அப்படின்னா என்னன்னா, நம்ம தாய் தந்தையருடைய வயிற்றில பிறந்திருப்போம். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இந்த உடம்பும் இந்த மனசும் எந்த உறவுக்கும் பூமியில் இருக்கக்கூடிய எந்த பொருளுக்கும் உட்படுத்தாமல் இறைவன் என்ற ஒரு விஷயத்தை மட்டுமே சரணாகதி தன்மையாக வைத்து ஒருவர் வாழ்வை சந்நியாசமாக தியாகம் செய்கிறார் என்றால் அவருக்கு karma முழுவதுமாக அழிந்துவிடும். karma முழுவதுமாக அழித்தவர் பெயர்தான் ஞானி. அதாவது தனக்கு திருமணத்தை பத்தி கவலை இல்லை, நகையை பத்தி கவலை இல்லை, சன்னியாசத்தை அதாவது பொருள் வரவை பத்தி கவலை இல்லை, கார்ல போகணும்னு கவலை இல்லை, வீடு பத்தி கவலை இல்லைன்னா இவங்களுக்கு நவகிரகமே வேலை செய்யாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இவங்களுக்கு தான் நல்ல நேரம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க கிட்ட எதுவுமே இல்லை. தன் வாழ்க்கையவே திறந்துட்டாங்க, karma வை அழிச்சிட்டாங்க. அவங்களுடைய இலக்கு முழுவதும் முக்தியை நோக்கி தான். இப்ப நவகிரகங்களுக்கு யாரு வேலை செய்யும்? வீடு கட்டணுன்றவங்களுக்கு வேலை செய்யும், அந்த பாவ புண்ணியத்தை பார்த்து தான் கொடுத்தாகணும். திருமணம் பண்ணணுன்றவங்களுக்கு வேலை செய்யும், அந்த பாவ புண்ணியத்தை பார்த்து தான் கொடுத்தாகணும். லட்ச லட்சமா பணம் வேணுன்றவங்களுக்கு வேலை செய்யும், அந்த பாவ புண்ணியத்தை தான் பார்த்து கொடுத்தாகணும். அப்போ நீங்க இந்த பூமியில நான் வாழ்றதுக்கு இதெல்லாம் வேணும்னு கேட்டுட்டாலே உங்களுக்கு நவகிரகங்கள் கர்ம பலனை பொறுத்து தான் பலனை தரும். நீங்க எவ்வளோ பெரிய ஆன்மீகவாதியா இருந்தாலும் அங்க karma என்ன செய்யும்? வேலை செய்யும். karma அழித்தவனுக்கு பூமியில் வேலை இல்லை. karma அழிஞ்சு போச்சுன்னா அவனுக்கு என்ன வேலை இல்லை? பூமியில வேலை இல்லை. நம்ம சொல்றோம் இல்லையா, karma வை அழிக்கிறது karma வை அழிக்கிறதுன்னு. karma வை அழிச்சிட்டாலே பூமிக்கு பிறப்புக்கு சம்மந்தமே இருக்காது. 10ஆம் இடமே அவுட்டு. அப்ப நேரடியா பகவான் பாதம் தான். இந்த இடத்துல அவருக்கு அதுக்கப்புறம் என்ன இருக்காது? பிறப்பே இருக்காது.
பிறப்பிற்கு
அதனாலதான் 12ஆம் இடம் என்பது நமக்கு மோட்சம்னு நம்ம சொல்றோம் இல்லையா. 12க்கு அடுத்து வருவது 1ஆம் இடம். 12ல போய் கேது உட்காந்துருச்சுன்னா அது தடை. அதுக்கப்புறம் 1ஆம் பாவம் என்ற பிறப்பு கிடைக்காதுன்னு தான் இந்த 12ல கேது இருக்கவங்களுக்கு முக்தி முக்தின்லாம் சொல்றதுக்கான காரணம். ஆக்சுவலி அது அப்படி கிடையாது. சனியோடு கேது இணைவு பெற்ற ஜாதகத்தை பாகைக்கு அடிப்படையில பார்க்கணும். குருவோடு கேது இணைவு பெற்றவர்களை பாகை அடிப்படையில பார்க்கணும். இவர்களுக்கெல்லாம் முக்தி. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஆசையே இருக்காது. இவங்களுக்கெல்லாம் என்ன இருக்காது? ஆசையே இருக்காது.
ஆசை இருக்கும்.
உடல் பற்று, பொருள் பற்று, இந்த மாதிரி பற்றற்ற நிலையில் வாழ்கின்ற யாவருக்கும் நவகிரகங்கள் வேலை செய்யாது. அதனால இந்த உலகத்துல மனிதனை தவிர வேற எந்த ஜீவராசியையும் நவகிரகங்கள் பீடிக்காது.
ஏன்னா ஒரு நாத்திகன் இடையில பேசினதை கேட்டேன், ஒரு நாய்க்குட்டி பிறந்த ஜாதகத்தை வச்சு போய் ஜோதிடருக்கு கேட்டேன் அப்படின்னு சொன்னாரு. மனிதனுக்கு மட்டும்தான் நவகிரகம் உட்பட்டதே தவிர விலங்குகளுக்கு ஜீவராசிகள் எல்லாம் எதிர்காலத்தை பற்றி கவலை இல்லாதது. அது ரோட்ல போகுதுன்னா அந்த லாரி வந்து அடிக்கும்னு அதுக்கு தெரியாது. நம்ம இறந்துட்டா நம்ம பிள்ளைங்களை யார் பார்த்துப்பா, குட்டிகளை யார் பார்த்துப்பா, நம்ம சொத்தை யார் பார்த்துப்பான்ற கவலை அதுக்கு இல்லை. மனிதனுக்கு மட்டும் நவகிரகம் உட்பட்டதுனாலதான் மனிதனுக்கு மட்டும்தான் ஜோதிடமே தவிர வேற எதுக்குமே கிடையாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இதை வந்து ஜோதிடத்தை பற்றி ஆன்மீகத்தை பற்றி தவறாக பேசுபவர்கள் முதல்ல தெளிவடைய வேண்டியது அவசியம். அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாமா, இப்ப நம்ம ஜோதிட விதின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்ப ஜோதிடத்துல எதுக்காக நம்ம ஜோதிடம் பார்க்கிறோம்னா, இப்ப ஒருத்தர் வந்து போன ஜென்மத்துல ஒரு மிகப்பெரிய காமியாக ஒரு பெண் பித்தனாக இருக்கிறாருன்னா இந்த ஜென்மத்துல அவருடைய ஆண்மையை குறைக்கக்கூடிய karma வை அவர் அனுபவிப்பார். ஒரு பெண் நீ ஒரு ஆணுக்கு சமமான இலக்கணம் உனக்கு இல்லைன்னு ஒரு பெண் அவளை தூற்றுவதுதான் இந்த ஜென்மத்தில் கர்ம பலன். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இன்னைக்கு நம்ம எது இல்லைன்னு நம்ம அனுபவிக்கின்றோமோ அது எல்லாம் போன ஜென்மத்தில் யாரால் அனுபவிக்கிறோமோ அவங்களெல்லாம் போன ஜென்மத்துல நம்ம கொடுமைப்படுத்தணும்னு அர்த்தம். அதை நம்ம முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால நமக்கு ஒரு இழப்பும் தடையும் வருகிறதுன்னா அதுக்கு வந்து மிக ஒரு சின்ன விஷயம், நமக்கு கிரகம் நல்லா இருந்தாலே நம்மளே அந்த ஆட்டோமேட்டிக்கா திருமணத்தை பண்ணிருப்போமே, நம்ம ஏன் 40 வயசு வரை உட்காந்துருக்கோம்? நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? பெண்ணும் பொருளும் மனமும் எல்லாம் நம்ம சம்மந்தப்பட்டது தானே. எத்தனையோ பேர் வீட்டுல கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி லவ் மேரேஜ் பண்றாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு கிரகம் நல்லா இருந்ததுனால தானே அதை செயல்படுறாங்க. இப்ப நமக்கு 50 வயசு வரையும் திருமணம் ஆகலைன்னா ஏதோ ஒரு அடிப்படையில நாம தானே அதற்கு காரணமா இருக்கிறோம். அப்ப நம்ம கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குல்ல, இதுதான் karma. சரியா? அப்ப என்ன அப்படின்னா இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த ஜென்மத்தில் நமக்கு இதுதான் உனக்கு கிடைக்கும், இதுதான் இருக்காதுன்னு கண்டிப்பா ஜோதிட விஷயம் தெரியும். இந்த ஜென்மத்துல கேது எந்த பாவத்தோடு தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறதோ அதை பத்தி நம்ம கனவே காண வேண்டாம், அது இந்த ஜென்மத்துல கிடைக்காது. ஆனா மற்ற கிரகங்களுடைய பார்வை இருக்கு இல்லையா, இந்த வழிபாடை எதற்கு கொண்டு வந்ததுன்னா, இந்த மனிதனுடைய மனம் இந்த பூமியில ஒரு விஷயத்தை போராடி எடுக்கிறதுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கறதுக்கு தான் தெய்வமே. ஆனா அந்த பிரச்சனை 0% அழிஞ்சிடுமானா அழியாது. அதுல இருந்து முடிச்சு போட்டது நீதான். அந்த முடிச்சு அவுக்கிறதுக்கு உனக்கு காலதாமதம் ஆகும். அந்த முடிச்சு அவிழ்க்கக்கூடிய சக்தியையும் தெளிவையும் வழியையும் தெய்வம் கொடுக்குமே தவிர முடிச்சு எல்லாத்தையுமே அதுவே அவிழ்த்து விடாது.
அவுக்கிறதுக்குள்ள நாங்க வந்து வாழ்க்கையின் கடைசிக்கே வந்துடுறோமே.
அது வந்து அதுதான் நான் மீண்டும் சொல்ல வரேன். அதற்கு தான் மன தெளிவு வேண்டும்னு சொல்றேன். ஸ்மார்ட் ஒர்க். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அந்த ஸ்மார்ட் ஒர்க்கை கத்துக் கொடுக்கிறவர் தான் குரு.
உங்களுக்கும் தெய்வத்துக்கும் துணை இருக்குதுன்னா நீங்க சொல்ற மாதிரி வாழ்க்கை முழுக்க ஓடிடும். ஆனா இத பத்தின லைஃப் ஸ்டைல படிச்சவங்க தான் அதற்குரிய குரு. இப்ப பணம் சம்பந்தப்பட்ட கடன் இருக்குன்னா நீங்க போயிட்டு ஒரு சன்னியாச குருவிடம் போய் பணத்தை பத்தி கேட்டீங்கன்னா அவருக்கு பணத்துக்கு அவருக்கு தான் சம்பந்தமே இல்லையே, அவர் சொல்றது எப்படி நடக்கும்? ஆனா பணத்திலேயே 1000 கோடி சேர்த்து வச்சிருக்கவங்க எப்படி வந்து தெய்வ வழிபாடு பண்றாங்க, அதை எப்படி வெளியே கொண்டு வரலான்னு கேட்டா அது சரியான வழி.
ஒரே ஒரு சந்தேகம், சில ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்கன்னா மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ்ன்றாங்களே, அப்ப எது இல்லையோ இல்லாத இடத்துல நீ போய் கேட்டாதான் உனக்கு அதற்கான விடை தெரியும்னு சில ஜோதிடர்கள் சொல்லி நானே கேட்டிருக்கேன். அது உண்மையா உங்க கருத்து?
அதாவதுமா, இல்லாததை யாரிடத்தில் அதிகம் இருக்கிறதோ அவரிடத்தில் கேட்கும் பொழுதுதான் நமக்கு அது கிடைக்கும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்போ ரிஷிகள் இருக்காங்க இல்லையா, ரிஷிகள் எல்லாமே வந்து தன் தவோ வலிமையால எல்லாத்தையுமே உருவாக்க பிறந்தவர்கள். அவங்க வந்து மனிதனுக்கு கொடுக்கிற ஆசை வந்து அவங்களுக்கு ரொம்ப சிம்பிள். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அவங்க வேலையே தெய்வத்துக்கு உரியது மட்டும்தான். மனிதன் கேட்கிறத கொடுக்கறத அவங்களுக்கு ஒரு தூசு மாதிரி. ஏன்னா அவங்க உடம்ப அழிச்சு அந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்கன்னா நீ கேட்கிற பொன், நீ கேட்கிற பொருள், நீ கேட்கிற மனை, இதெல்லாம் அவனுடைய சொத்து. உண்மை சொன்னா நம்ம எல்லாருமே பிச்சைக்காரங்க கடவுள் முன்னாடி. அவர் தான் ஓனரே, புரியுதுங்களா? அவர் விரும்பினா அதை கொடுப்பார். அதுக்கு நீ அதை பெறுவதற்கு இந்த ஜென்மத்துல தகுதி உள்ளவனா இருக்கணும்ன்றதுதான் யதார்த்தம். உடனே சொல்லுவாங்க, பொய் சொல்றவங்க நல்லா இருக்காங்க, பித்தலாட்டம் பண்றவங்க நல்லா இருக்காங்க, ஏமாத்துறவங்க நல்லா இருக்காங்க, நாங்க தான் இழக்கிறோம். இழந்திருக்கீங்கன்னா அது பாவம். கொடுத்திருக்கீங்க, உங்களை ஏமாத்திருக்காருன்னா நீங்க அவங்க கிட்ட போன ஜென்மத்துல புடுங்கிருக்கீங்க, அதனால பெற்றுக்கொள்கிறார். சட்டப்பூர்வமாக ஒருத்தர் உங்களால நிரூபிக்க முடியலன்னா, அவர் வலுவான ஆளா இருக்காருன்னா, அவர் போன ஜென்மத்துல பண்ண புண்ணியத்திற்குரிய டெபாசிட் இந்த ஜென்மத்துல அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு. அதனால அவர் போய் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆகையினால் இந்த இடத்துல கடவுள் எல்லாத்தையும் சரி செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதுக்கு முதல்ல உங்களை நீங்க சரி பண்ணிக்கணும்னு நான் சொல்ல வரேன்.
எப்படி பண்ணணும் சார்?
ஒரு சின்ன விஷயமா, எனக்கு மனப்பாடத்திறனே இல்லை, எனக்கு ஞாபக மறதி இருக்கு, இதுக்கு நீங்க கடவுளுக்கு விளக்கு போட்டா சரியாயிடுமா? அப்போ இந்த மூளை, இந்த நரம்பு, இது தொடர்புடைய மருத்துவர் இருப்பாரு, அதற்கு என்னன்னு சொல்லுவாரு, அதற்கான உணவு முறை கொடுப்பாரு, இதை கரெக்டா 40 days follow பண்ணுங்கன்னு சொல்லுவாரு. அதை வந்து யாரு நமக்கு கொடுத்திருக்கிறதுனா கடவுளை நேரடியாக கண்டு தரிசித்து வாழ்வை தியாகம் செய்த மகான்கள். அவங்க நமக்கு எந்த பிரச்சனைக்கு எந்த வைத்தியம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. யாரு? அகத்தியரிலிருந்து 18 சித்தர்கள் அதை தான் சொல்லியிருக்காங்க. அந்த வழி நம்ம யார் பின்பற்றுகிறோம்?
கிடையவே கிடையாது. அப்போ ஒரு மருத்துவர் மூலமாகவும் ஞாபக அறிவில் சிறந்தவர் அவங்க கொடுக்குற ஐடியாசன் மூலம் நம்மளால மனப்பாடம் பண்ண முடியுதா முடியலையா? முடியும் இல்லையா? நம்ம கரெக்டா கான்பிடண்டா நடக்கும் இல்லையா? அதை தான் நம்ம எல்லாத்துக்குமே ட்ரை பண்ணணும்னு சொல்ல வரேன். இப்ப நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, பையனுக்கு வந்து திருமணத்துல ஒத்துக்கவே மாட்டான்றதால திருமணத்தை போயிட்டு பெற்றோர்கள் திணிப்பாங்க. அவருக்கு தான் விருப்பமே இல்லைன்னு ஆயிடுச்சு இல்ல, அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிறதுனால தானே வேண்டான்னு சொல்றாரு. உங்க ஆசைக்கு நீங்க திருமணம் பண்ணி வச்சு கடைசியில ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையும் பையனுடைய வாழ்க்கையும் மோசமாக்குவதுதான் karma. அப்ப விதியில திருமணம் ஆகக்கூடாதுன்னு இருந்ததை நீங்க நடத்தி வச்சு திரும்ப அதுக்கு ஒரு துன்பத்தை கொடுத்து அந்த தண்டனை நம்மளே உருவாக்குறோம் இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, திருமணம் வேண்டான்னு சொல்றாருன்னா அதற்கான காரணத்தை கண்டறியறதுக்கு தான் ஜோதிடம். இப்ப திருமணம் என்பது அதாவது ஒரு விஷயம் ஒருத்தருக்கு எதனால பாதிப்படையுது, எது இருந்தா அவருக்கு பாதிப்பாகுன்றத காட்டுற கால கண்ணாடி தான் ஜோதிடர். அதை படிச்சு சொல்றதுதான் நாங்க. அது எப்படி செலக்ட் பண்ணுன்றது அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுல என்னதான் செலக்ட் பண்ணணும்னு நான் இங்க சொல்லல. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? நான் மக்களிடமிருந்து கண்ட அனுபவத்தையும் நான் படித்த அனுபவத்தையும் ஷேர் பண்றேன். உங்களுக்கு யாரை பிடிக்குதோ, உங்க பிரச்சனைக்கு சரியான தீர்வு கொடுத்து உங்க மனதை தெளிவுபடுத்துகிறார்களா, நீங்க உள்ள போயிட்டு வந்ததுக்கு பிறகு உங்க மனசு தெளிவடைதா, அதுல தான் உங்களுடைய வெற்றி இருக்கே தவிர, உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு விளக்கு போட்டா சரியாகும்னு சொன்னா அது முட்டாள்தனம். உடம்பு பிரச்சனை தீர்க்கிற கோவில்ல கூட ஆலயத்தில் ஒரு உணவு பொருள் தான் பிரசாதமாக வழங்கப்படும். இதை குடிச்சனா உடம்பு பிரச்சனை சரியாகும்னு தான் சொல்லுவாங்களே தவிர இத்தனை விளக்கு போட்டா சரியாகும்னு எந்த கோயிலுமே இதுவரையும் சொல்லப்பட்டதில்லை. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஆகையினால இறைவன் ஜோதிடம் எதற்குன்னா, நான் இந்த ஜென்மத்துல எதை எடுக்கலாம், எது எனக்கு இல்லை, எதுல போராடலாம், எதை விடலாம், இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க மூவ் பண்ணாலே போதும். பக்கத்துல 100 கோடி சம்பாதிக்கிறானா இந்த ஜென்மத்துல 100 கோடி சம்பாதிக்கிற தகுதி உமக்கு இருக்கிறதா அப்படின்றத பார்த்து செக் பண்ணிடணும். 100 கோடி சம்பாதிக்கணும்னா அதுக்கு எதை எதெல்லாம் நீ தியாகம் பண்ணணுன்றதையும் தெரிஞ்சுக்கணும். எதை பெறணும் எதை இழக்கணுன்றத உன்னுடைய விதி தான் முடிவு செய்கிறது. அந்த விதியினுடைய ஜோதியினுடைய அடிப்படை தன்மையை புரிந்து உன்னுடைய விதி பயனை இறை வழிபாடோடு நகர்த்தினால் இறைவன் தருவது விதி மாற்றம் அல்ல, இறைவன் தருவது அந்த முள்ளையும் அந்த முற்களையும் எப்படியெல்லாம் நகர்த்திவிட்டு உயிர் போகாத அளவுக்கு உன்னை நீ கொண்டு வந்து நிறுத்த முடியும் என்பதைத்தான் இறைவன் செய்வார். புரியுதுங்களா? தலையெழுத்தை திருப்பி போட மாட்டார். இன்னைக்கு நம்ம வீட்டுல ஒருத்தர் கொலை பண்ணிட்டாருன்னா அவனை நம்ம தண்டிக்காம விடுவோமா? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பழி வாங்குவோம். அப்போ எல்லா பிரச்சனைகளும் நம்ம இடத்திலிருந்து யோசிச்சு பார்க்கணும், நம்ம அதை பண்ணினா என்னன்ற மாதிரி. ஆகையினால மிக முக்கியமான விஷயம், ஜோதிடம் என்பது ஒரு மனிதனுடைய ஜோதியை பற்றி திடப்படுத்தி சொல்லக்கூடிய விஷயம், karma வை பற்றி அறியக்கூடிய விஷயம்.
உங்களுக்கு எதில் தெளிவு வேண்டுமோ அந்த துறையில் தெளிவாக இருப்பவிடம் தான் நீங்கள் தெளிவு பெற வேண்டுமே தவிர எல்லாத்திற்கும் ஆன்மீகம் தெளிவை கொடுத்து விடாது. அப்படி கொடுத்தால் ஒவ்வொரு நாட்டிலும் வேறு வேறு தெய்வங்கள் இருக்காது. நான் சொல்ற ஜோதிடம் என்பது உலக நாட்டுக்கே பொருந்தும், தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது. எல்லா நாட்டிலும் எப்படி வளர்றாங்கன்றதை பொறுத்து நான் பொதுவா சொல்றேனே தவிர தமிழ்நாட்டில் இருக்கிறத வச்சு மட்டும் நான் சொல்லலை. அதை புரிஞ்சுக்கிட்டா சரியா இருக்கும்.
அற்புதம் சார். சுருக்கமா சொல்லணும்னா ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கூகுள் மேப் மாதிரி. நம்ம கிளம்புற இடமும் டெஸ்டினேஷனும் நாம நிர்ணயிக்கணும்.
கரெக்ட்.
அதற்கான ரூட்டை மட்டும் காமிக்கும்.
கூகுள் மேப்பே குரு, கூகுள் மேப்பே குரு. இந்த உலகத்துல வந்து சிறந்த குரு கூகுள் தான்.
அப்புறம் என்ன?
நீங்க எதை போட்டாலும் ரிசல்ட் தரும், சரிங்களா?
ஆமா, கரெக்ட் கரெக்ட்
அதுதான் கலியுகத்தின் குருவே கூகுள் மேப் தான்.
கரெக்ட். போறதுக்கான பாதி அது காமிக்கும். அங்க இருக்கக்கூடிய அந்த டிராபிக் அதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நம்ம செஞ்ச karma அப்படிங்கிறது இல்லைங்களா? ஆனா அந்த பயணத்துல நம்ம வந்து நடந்து போறோமா, டூ வீலர்ல போறோமா, இல்ல கார்ல போறோமா, இதுதான் நாம சாமர்த்தியமா பண்ண வேண்டிய ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு தெளிவான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கோடானு கோடி நன்றிகள்.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
என்னங்க, வாழ்க்கையின் தோட்டத்தில் பூக்களும் இருக்கும், பூக்களின் பாதையில் முட்களும் இருக்கும். பூவா முள்ளா உங்கள் சாய்ஸ். மீண்டும் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.